கோவையில் எய்ம்ஸ் தரத்தில் உலகின் தலைசிறந்த மருத்துவர்களை கொண்ட வாசன் கண் மருத்துவமனை புதுப்பொலிவுடன் திறப்பு விழா நடைபெற்றது கோவை மாவட்டம் ஆரஸ்புரம் பகுதி வாசன் கண் மருத்துவமனையானது எய்ம்ஸ் தரத்தில் தரம் உயர்த்தப்பட்டு உலக தரமான மருத்துவர்கள் மற்றும் அதிநவீன மருத்துவ கருவிகளுடன் கூடிய மருத்துவ சேவையை புதுப்பொலிவுடன் துவக்க விழா வாசன் கண் மருத்துவமனை மருத்துவ இயக்குனரும் கண் விழித்திரை அறுவை சிகிச்சை நிபுணர் மற்றும் எய்ம்ஸில் தங்க பதக்கம் பெற்ற அனுஷா வெங்கட்ராமன் தலைமையில் நடைபெற்றது துவக்க விழாவில் கண் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் ஜெயமணிகண்டன் குழந்தைகள் நல கண் சிகிச்சை நிபுணர் டாக்டர் ஜகா ஜனனி ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கே ஜி மருத்துவமனையின் நிறுவனர் பத்மஸ்ரீ டாக்டர் பக்தவச்சலம் பெங்களூர் ஐஎஸ்ஆர்ஓ திட்ட இயக்குனர் தேன்மொழி செல்வி விமானப்படை தளபதி விகாஷ் வாஹி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு வாசன் கண் மருத்துவமனையின் புதிய சேவையை துவக்கி வைத்தனர் இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக துணை ஆணையர் மற்றும் துணை ஆட்சியருமான துரைமுருகன் ஆரஸ்புரம் சரக காவல்துறை துணை ஆணையர் செல்லதுரை கோவை இந்திய மருத்துவ சங்கத்தின் தலைவர் டாக்டர் மகேஸ்வரன் கோவை மாவட்ட செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் செந்தில் அண்ணா ராஜஸ்தானி சங்க தலைவர் கௌதம் சந்த் ஸ்ரீ ஸ்ரீமல் ஆகியோருக்கு வாசன்கண் மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் சால்வை அணிவித்து கேடயங்கள் வழங்கி சிறப்பித்தனர் இந்நிகழ்ச்சியில் கேஜி மருத்துவமனை நிறுவனர் கூறுகையில் வாசன்கண் மருத்துவமனை சிறப்பாக செயல்படுகின்றது அனுஷா வெங்கட்ராமன் மருத்துவமனையை சிறப்பாக வழிநடத்துகிறார் மேலும் கோவை மாவட்டத்தில் பல்வேறு கண் பரிசோதனை முகாம்கள் அமைத்து பொதுமக்களுக்கு சிறப்பான முறையில் சேவை செய்து வருகின்றார் அவருக்கு எனது வாழ்த்துக்கள் என்று பேசினார் துவக்க விழாவில் அரசியல் பிரமுகர்கள் முக்கிய பிரமுகர்கள் மருத்துவர்கள் வாசன் கண் மருத்துவமனையின் நிர்வாகிகள் செவிலியர்கள் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர் டாக்டர் அனுஷா வெங்கட்ராமன் நான் இங்க வாசன் நாயக்கர் சீனியர் அண்ட் ரெட்டினா பிரான் பண்ணிட்டு இருக்கேன் இங்க இருக்கிறது நம்ம இனோக்ரேஷன்காக வந்தது பட் இப்போ இருக்கிற ஸ்டாண்டர்ட்ஸ் அப்கிரேட் பண்ணிருக்கோம் மெடிக்கல் சயின்சஸ் நியூ டெல்லியில இருந்து டூ ஃபைவ்ல பாஸ் அவுட் ஆயி பிரசிடண்ட் இந்த கோல்டு மெடல் வாங்கினது அதே இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ் அங்க நமக்கு எப்படி பாலிசி யூஸ் பண்றோமோ அதே இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ் அதை விட பெட்டரா இங்க செய்யறதுக்காக தான் நம்ம இப்போ இங்க நான் நம்ம வந்திருக்கோம் அங்க இருக்கிற எல்லா ஃபெசிலிட்டிஸ் அங்க இருக்கிற எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் எல்லாமே இந்த கோவை மக்களுக்கு சிரிப்பா இன்னும் அதிகமா சேவனம் கொடுக்கணும் தான் நம்ம இங்க இப்ப தயாரா இருக்கோம் இது தவிர லண்டன்ல போயிட்டு ஒரு ஆக்குலர் ஆன்காலஜி ஃபெலோஷிப் நான் இப்போ ரீசென்ட்டா பண்ணிருக்கேன் இப்போ அந்த கேர் கூட நம்ம கோவை மக்களுக்கு வரணும்னு சொல்லி நம்ம இங்க ஒரு ஆக்குலர் ஆன்காலஜி கண்ணுக்கு கேன்சர்ஸ் குள்ள ஸ்பெஷாலிட்டி கிளினிக் கூட நம்ம இப்போ இங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் அது எல்லாமே ஃபெசிலிட்டிஸ் எல்லாரும் யூஸ் பண்ணனும் எல்லாரும் சப்போர்ட் பண்ணனும் நன்றி இன்னைக்கு சீஃப் கெஸ்ட் நம்ம பத்மஸ்ரீ பக்தவல் சிலம் சார் வந்திருந்தாரு இப்போ இஸ்ரோ சயின்டிஸ்ட் தென்மொழி மேடம் வந்திருந்தாரு நம்ம விங் கமாண்டர் விகாஷ் சார் வந்திருந்தாரு அவர் பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அவங்க ஃபீல்ட்ல எமினண்ட்டாக பர்ஸ்னாலிட்டியாக இருக்காங்க அவங்க ஹை ஸ்டாண்டர்ட்ஸ் அச்சீவ் பண்ணிருக்காங்க ஸோ அவங்க எதுக்காக வந்திருந்தாங்கன்னா நமக்கு இன்ஸ்பிரேஷன் கொடுத்து நம்ம மோட்டிவேட் பண்ணி நம்மளும் அதே மாதிரி ஹை ஸ்டாண்டர்ட்ஸ் அச்சீவ் பண்ணணும் அவங்க லெவலுக்கு நம்மளும் வரணும்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து பிளஸ் பண்ணிட்டு எங்களை எல்லாரும் போயிருக்காங்க ஸோ கண்டிப்பா நமக்கு அந்த கான்ஃபிடென்ஸ் இருக்கு நியூ லுக் இருக்கு நியூ எனர்ஜி நியூ டாக்டர்ஸ் நியூ டீம் நியூ எக்யூப்மெண்ட் எல்லாரும் வச்சு நம்ம கண்டிப்பா நெக்ஸ்ட் லெவலுக்கு கண்டிப்பா போக முடியும் Ready to aim standards, and doctors from AIMS are now available at Vasanay Care to provide the latest treatment facilities to the people in Coimbatore. Please come and utilize these services.